ஓம் ஸ்ரீ பிரத்யங்கிரா தேவியே போற்றி போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Sakthi Prathyangira குழந்தைகளுக்கு இந்த தாயின் ஆசீர்வாதம் என்றுமே முழுமையாக கிடைக்கட்டும்.
மங்களகரமான இந்த நல்ல நாளில் உன் வராகி அம்மா எதற்காக உனக்கு இந்த அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகிறேன் என அறிவாயா? ராஜயோகத்துடன் கூடிய சந்தோஷமான வாழ்க்கையில் சகல செல்வங்களோடு, சகல சௌபாகியங்களோடு, சகல ஐஸ்வர்யங்களோடும் உன் வீடு தேடி அனுப்பிவிட்டேன். இனி எல்லாவற்றையும் என் ஆசீர்வாதத்தோடு பெற்றுக்கொண்டு அகமும் முகமும் மகிழ்ந்து உன் வாழ்க்கையை நீ வாழ தயாராக இரு என் தங்கமே. உன்னை யாராவது அவமானப்படுத்தினால் மனதில் போட்டு குழப்பிக் கொள்ளாதே. உன்னை யார் தூக்கி எறிந்தாலும் உன்னை தூக்கி விடுவதற்காக உன் வராகி அம்மா நான் வருவேன் என் செல்லமே. இப்போது அப்படிப்பட்ட ஒரு தருணம் வந்ததால் தான் உன்னை தூக்கிவிட்டு உனக்கான அதிர்ஷ்டத்தையும் உன் கைகளில் வாரி வழங்க ராஜயோகத்துடன் கூடிய சுகபோக வாழ்க்கையை நீ வாழும்படி செய்வதற்காக உன்னை தேடி வந்துவிட்டேன். இனி அமைதியாய் இருக்கக்கூடிய எல்லா இடங்களிலும் உனக்காக ஆயிரம் வார்த்தைகளை நான் பேசுவேன். அதுவும் எல்லாமே சரியானதாக உனக்கான சாதனையை மற்றவர்கள் புரிந்து கொள்ளும் விதமாக இருக்கும். என் செல்லமே, புரிதல் இல்லாத மனிதர்களிடத்தில் நீ போய் பேசி உன் அன்பை எப்படி நிரூபிக்க முடியும்? நீ என்ன சொன்னாலும் அவர்கள் உன்னையும் உன் அன்பையும் புரிந்து கொள்ளப் போவது இல்லை. அவர்களை பற்றி கவலை கொள்வதை விட்டுவிட்டு நான் உனக்கு கொடுத்திருக்கிறேன் இந்த அதிர்ஷ்டமான அற்புதமான வாழ்க்கைக்கு நித்தமும் நன்றி சொல்லிக்கொண்டே உன் வாழ்க்கையை வாழ தயாராக இரு. மன்னிப்பு என்கின்ற வார்த்தையை சரியானதாக இருந்தாலும் அது நிச்சயம் உன் வாழ்க்கையில் நல்ல முடிவைதான் உனக்கு கொடுக்க போகிறது. ஆம் என் செல்லமே, இன்று மற்றவர்கள் செய்யக்கூடிய தவறுகளுக்கு மன்னிப்பு கேட்காமல் இருக்கலாம். ஆனால் கூடிய விரைவில் மன்னிப்பு கேட்கக்கூடிய மனிதர்கள் உன்னை சுற்றி இருக்கும்படியும், தெரியாமல் செய்த தவறை மறந்து மன்னிக்கக்கூடிய நல்ல மனதோடும் நல்ல எண்ணத்தோடும் குணத்தோடும் நீ உயரிய வாழ்க்கையை வாழும்படியும் உன் வராகி அம்மா நான் செய்ய போகிறேன். உண்மையிலேயே அதிகாலையில் இலையின் மேல் இருக்கக்கூடிய பனித்துளிகள் வெயில் பட்டவுடன் எப்படி உருகி கருகி மறைந்து விழுகிறதோ, அதே போல இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மனிதர்கள் பல பேரினுடைய ஆசைகளும் இருந்த இடம் தெரியாமலேயே மறைந்து விடுகிறது அல்லவா? இலை துளியின் மேல் பனித்துளி போல உன் வாழ்க்கையிலும் அப்படி உன்னுடைய ஆசைகளையும் கனவுகளையும் நீ மறந்து போகும்படி நான் விட்டுவிட மாட்டேன். உனக்காக நீ நினைத்ததையெல்லாம் அப்படியே உன் வாழ்வில் நடத்தி கொடுக்க போகிறேன். எதற்காகவும் நீ வருந்தவே வேண்டாம். யார் உன்னை பற்றி என்ன அவதூறு சொன்னாலும் அதை நீ பெரிதாய் நினைத்து கவலை கொள்ளவோ வருத்தப்படவோ அவசியம் இல்லை.
எடுத்த முயற்சியில் இருந்து மாறாமல் தொடர்ந்து முயற்சி செய்வதாலும் உன்னுடைய உழைப்பை கொடுத்து கொண்டே இருப்பதாலும் உன் லட்சியத்தை நீ அடைவதற்கு எல்லா விதத்திலும் உனக்கு துணையாய் நான் இருப்பேன். எல்லா சூழ்நிலைகளிலும் எல்லா மனிதர்களுக்கும் ஏற்றாற் போல நீ அனுசரித்து நடந்து கொள்கிறாய் என்பதை நான் அறிவேன். அதே போலதான் உன் வாழ்க்கையிலும் கொஞ்சம் சூழ்நிலைகளுக்கு ஏற்றாற் போல புரிந்து கொண்டு வருவதையும் கிடைப்பதை அப்படியே ஏற்றுக்கொள்ள பழகு. உனக்கு எது கிடைக்கிறதோ, உன் வாழ்வில் எது நடக்கிறதோ எல்லாவற்றையும் உன் நன்மைக்காக மட்டும்தான் உன் வராகி அம்மா நான் செய்வேன் என்பதை புரிந்து கொள். என் செல்லமே, என்னதான் நீச்சல் தெரிந்திருந்தாலுமே கூட நீ சேற்றில் விழுந்து விட்டால் சேற்றில் இருந்து எழுந்துதான் வர வேண்டுமே தவிர அங்கு போய் நீ நீந்த முயற்சி செய்யக்கூடாது அல்லவா? அதுபோலதான் உன் வாழ்க்கையில் கஷ்டங்கள் நஷ்டங்கள் வரும்பொழுது சூழ்நிலைகளும் சந்தர்ப்பங்களும் மாறும்போது அந்த சூழ்நிலைகளுக்கு ஏற்றாற்போல நீ எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என யோசித்து அதன்படி அந்த சூழ்நிலையை சமாளிக்க முயற்சி செய். நிச்சயமாக நான் உனக்கு துணையாய் இருந்து எதை எப்படி கையாள வேண்டும், யாரை எப்படி எதிர்கொள்ள வேண்டும், யாரிடம் எப்படி பேச வேண்டும் என எல்லா விஷயங்களையும் உனக்கு கற்றுக் கொடுப்பேன். என் செல்லமே, நீ எதற்காக வருந்துகிறாயோ, ஒரு அம்மாவாக நான் இருந்து எல்லா விஷயங்களிலும் நீ வெற்றி பெற்று உன் வாழ்க்கையை அழகாய் வாழ வேண்டும் என்பதுதானே எனது விருப்பமாக இருக்கும். உன் நிலைமையை பார்த்து உனக்கு பின்னால் கைத்தட்டி சிரித்தவர்களை எல்லாம் உனக்கு முன்னால் உன்னை பார்த்து கைத்தட்டி பாராட்டும்படி வெற்றிகரமான வாழ்க்கையை நான் உனக்கு கொடுக்கத்தான் போகிறேன். எவ்வளவு துன்பங்கள் வந்தாலும் சிறந்த சிந்தனையோடு உயர்ந்த எண்ணங்களோடு இருக்கக்கூடிய நீ நிச்சயமாக வெற்றி பெறுவாய். உன்னை நான் வெற்றி பெற வைப்பேன் என் செல்லமே. உன் வாழ்க்கை சூழ்நிலையானது அழகாக மாறப்போகின்றது. வாழ்க்கையில் ஆசைப்படக்கூடிய மனிதர்கள் எல்லோருமே சில சில கஷ்டங்களை கடந்துதான் இந்த ஆசைகளை அடைந்து தீர வேண்டும். ஏனெனில் ஆசைப்பட்டது எல்லாமே உடனே கிடைத்துவிட்டால் இந்த உலகமே சூனியமாகிவிடும். அவரவர்கள் வாழ்வில் கஷ்டமும் நஷ்டமும் பட்டு கடந்து வரக்கூடிய சூழ்நிலையை கற்று தேர்ந்துதானே ஆக வேண்டும். உன்னுடன் இல்லாமல் போனவர்களையும் உன்னை விட்டு விலகியவர்களையும் நினைத்து நீ வருத்தப்படாதே. அவர்கள் அதற்கு உண்டான கால நேரத்தில் விலக வேண்டும் என நான் தான் எழுதி வைத்திருக்கிறேன். அவர்கள் உன்னுடன் இருக்கக்கூடிய தகுதியை இழந்தவர்கள். அவர்கள் உன் வாழ்வில் இருந்தால் உன்னால் நிம்மதியாக இருக்க முடியாது. உனக்கு அந்த சந்தோஷமும் வாழ்க்கையின் அர்த்தமும் புரியாது என்பதற்காக தான் ஒரு சிலரை உன் வாழ்வில் இருந்து விலக்கி வைக்கக்கூடிய கட்டாயத்தில் நான் இருந்தேன். காரணம் இல்லாமல் கண்டதை நினைத்து கவலை கொள்ளாதே என் செல்லமே. காரணமே இருந்தாலும் கூட நீ கலக்கம் கொள்ளக்கூடாது. எல்லாமே சரியாகும், எல்லாமே கடந்து போகும் என அத்தனையையும் என்மேல் பாரமாய் போட்டுவிட்டு நீ நிம்மதியாக இரு. உனக்காக உன் வராகி அம்மா சொன்ன அதிர்ஷ்டமான நாள் இன்று வந்துவிட்டது. நிச்சயமாக இந்த ராஜயோகத்தோடு கூடிய சந்தோஷமான நாளிலேயே உனக்கான ராஜ அதிர்ஷ்டத்தையும் உன் வாழ்வில் கொடுக்க போகிறேன். உன் நிலைமையை தலைகீழாய் மாற்றுவதற்காக தான் இந்த அற்புதமான நாளை தேர்ந்தெடுத்தேன். உன்னை கலங்க வைத்த நாட்களெல்லாம் உன் வாழ்க்கையின் பாடங்களை உனக்கு புரிய வைப்பதற்காக நான் கொடுத்த சோதனை நாட்கள்தான் என்பதை இனி வரும் காலங்களில் நீ புரிந்து கொள்வாய். உண்மையிலேயே ஒரு நல்ல மனிதன், கண்ணியமான மனிதன் என்ன செய்வான் தெரியுமா? ஏதாவது தவறு நடந்துவிட்டால் தன் வாழ்க்கையில் நிகழ்ந்த அந்த தவறுக்கு தான் தான் காரணம் என தன்னை தானே குறை கூறிக்கொள்வார். ஆனால் சாதாரண மனிதன் ஒரு சிறு தவறு நடந்து விட்டாலோ சரி, ஏதோ ஒன்று விழுந்து விட்டது, கொட்டி விட்டது, கீழே அது தவறி விட்டது, எதுவாக இருந்தாலும் சரி, உடனே அடுத்தவரை, மற்றவர்களையும் அருகில் இருப்பவர்களையும் குறை கூறுவான். அப்படிப்பட்ட சாதாரண மனிதனாக நீ இருக்கக்கூடாது. கண்ணியமான மனிதனாக உண்மையாக தவறுக்கு யார் காரணம், அதற்கு காரணம் தானாக இருந்தால் எப்படி சரி செய்யலாம் என யோசிக்கக்கூடிய விதத்தில் நீ இருக்க வேண்டும். என் செல்லமே, உன்னை யாராவது அவமானப்படுத்தினார்கள் என்றால் அதை யோசித்து யோசித்து மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாதே. நீ தூக்கி எறியப்படும் போதெல்லாம் உன்னை தூக்கிவிட நான் வருவேன் என தைரியமாக இரு. நேர்மையானவர்களுக்கு எப்போதும் கோபம் அதிகமாக வரத்தான் செய்யும். ஏனென்றால் அது அவர்களுடைய பிறவி குணம். பொறுமையாளர்கள் என்ன நடந்தாலும் இரக்கத்தோடு தான் இருப்பார்கள். ஆனால் இந்த துரோகிகளும் ஏமாற்றுக்காரர்களும் பொய் பேசிக்கொண்டு நன்றாக நடித்து கொண்டு உண்மையான வாழ்க்கையை வாழ்வது போல வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். ஆனால் இந்த இரக்கமுள்ளவர்களும் பொறுமையாளர்களும் நேர்மையானவர்களும் கிடைக்கக்கூடிய அற்புதமான வாழ்க்கையை அந்த துரோகிகளுக்கும் ஏமாற்றுக்காரர்களுக்கும் நான் கொடுக்க மாட்டேன். அவர்கள் இப்போது நன்றாக வாழ்வது போல இருந்தாலும் கூடிய விரைவில் அதற்கான உண்டான தண்டனையை பெறுவார்கள். என் அன்பு பிள்ளையே, ஆனால் உண்மையாகவும் நேர்மையாகவும் பொறுமையாகவும் இருந்ததற்காக உண்டான பரிசை நான் உனக்கு கொடுக்க போகிறேன். எல்லாமே உன் வாழ்க்கையில் தலைகீழாக மாறப்போகிறது. நீ சற்றும் எதிர்பாராத விதத்தில் அதிர்ஷ்டம் வந்து அருவியாய் உன் வாழ்வில் கொட்டப் போகிறது. எப்போதும் தவறுகளை ஒப்புக்கொள்ளக்கூடிய தைரியமும் அதை திருத்திக் கொள்ளக்கூடிய பலமும் உனக்குள் இருந்தால் நிச்சயமாக நீ வெற்றியை மட்டும்தான் பெறுவாய்.
உண்மையான வெற்றிக்கு அதுதான் வழி. எல்லா விதத்திலும் நீ வெற்றி பெற நான் உனக்கு துணை இருப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய அருளும் ஆசீர்வாதங்களும் எப்பொழுதும் முழுமையாக இருக்கும். என் தங்கமே, அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நல்லது நினைக்கும் என் பிள்ளைக்கு நிச்சயமாக வாழ்வில் அனைத்தும் நல்லதாக மட்டுமே நடக்கும்.
என் அன்பு பிள்ளையே, நீ இவ்வளவு நாள் இதைத்தானே என்னிடம் கேட்டுக்கொண்டிருந்தாய். தாயே, எனக்கு என்னை புரிந்து கொள்ளும்படியான ஒரு நல்ல வாழ்க்கை துணை வேண்டும் என்று தானே நீ கேட்டாய். நான் அதை அப்படியே நிறைவேற்றி இருக்கிறேன் என் குழந்தையே. இனி நீ எதற்காகவும் கலங்க வேண்டாம், எதை நினைத்தும் கலங்க வேண்டாம். உனக்கானது எதுவோ அது நிச்சயம் உன்னிடம் வந்து சேரும். உனக்கான வாழ்க்கை துணை உன் வாழ்வில் செய்ய போகும் அற்புதத்தையும் அதிசயத்தையும் நான் சொல்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் செல்லமே. இப்போது கசப்பான உனக்கு கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இந்த வாழ்க்கை இனிமையாக மாறப்போகிறது. அப்படிப்பட்ட அந்த நபரின் ரூபத்தில் வரப்போவது உன் தாய் நான் தான். உன் வாழ்க்கைக்கு துணையாகவும் உன் கஷ்டங்களை சரி செய்யவும் உன் வாழ்வில் மகிழ்ச்சியை கொண்டு வரவும் என்னை விட்டால் வேறு யார் இருக்கிறார்கள்? உனக்கு துணைக்கு துணையாக, உன் அன்பிற்கு அம்மாவாக, பாசத்தை செய்து கொடுக்கக்கூடிய பெற்றோராகவும், உன் வாழ்விற்கு வளத்தை கொடுக்கக்கூடிய தாயாகவும் நான் தானே இருக்கிறேன். நிச்சயம் நான் சொன்ன இந்த தேதியிலேயே உன் வாழ்வில் ஒரு நபர் உன்னை தேடி வரத்தான் போகிறார். உன் வாழ்வில் இருக்கக்கூடிய துன்பங்களை எல்லாம் காற்றில் பறக்கும் தூசி போல் நான் தொலைய செய்யத்தான் போகிறேன். நீ விரும்பாத துன்பம் இத்தனை நாட்கள் உன்னை துரத்தி துரத்தி வந்து தொந்தரவு செய்து கொடுத்ததல்லவா? இப்போது நீ விரும்பக்கூடிய வகையில் உனக்கான இன்பமும் மகிழ்ச்சியும் உன்னை தேடி வந்து சேரும்படி அந்த நபரின் ரூபத்தில் நான் வந்து உனது வருங்காலத்தை இருள் சூழாமல் பாதுகாக்கப் போகிறேன். உனக்கு துணையாய் பாதுகாப்பு கவசமாய் இருக்க போகிறேன். நான் முள்ளாக இருக்கக்கூடிய உன் வாழ்க்கையை அழகான மலர் போல மாற்றப் போகிறேன். எல்லாம் உன் தாயின் செயல்தான் என நீ எனக்கு ஆச்சரியத்தோடு கூடிய நன்றியை சொல்லிக்கொண்டே இருக்கப் போகிறாய். இனி எனது துணையால் உன் வாழ்க்கை அழகாய் மாறவும் மலரவும் போகிறது. என் தங்கமே, எப்போதும் ஒவ்வொரு மனிதர்களிடமும் ஒவ்வொரு முகத்துடன் தானே நீ உலா வந்து கொண்டிருக்கிறாய். ஒருவருக்கு அன்பை கொடுக்கிறாய், ஒருவருக்கு பாசத்தை கொடுக்கிறாய். ஒவ்வொருவரிடமும் சூழ்நிலைக்கு ஏற்றாற் போலவும் தேவைக்கு ஏற்றாற் போலவும் சிரித்து பேசி ஒவ்வொரு முகங்களாக காட்டிக் கொண்டிருக்கிறாய். ஒரு விஷயத்தை யோசித்து பார்த்தாயா? ஒருவரிடம் அன்பையும் ஒருவரிடம் கோபத்தையும் காட்டக்கூடிய நீ இருவரையும் ஒரே நேரத்தில் சந்தித்தால் என்ன செய்வாய்? நீ அடுத்து உனக்கு யாரிடமும் காட்டுவதற்கு முகம் இருக்காது அல்லவா?
எல்லா நேரத்திலும் ஒரே மாதிரி பேச பழகு. எல்லோருக்கும் அளவான அன்பை சரியாக கொடுத்து அன்போடும் இரக்கத்தோடும் பேசி பழகு என் செல்லமே. எந்த காலத்திலும் நீ உன்னை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்களை, அவர்கள் செய்யக்கூடிய செயல்களையும், உனக்கு இலக்கிக் கொண்டிருக்கின்ற துரோகங்களையும் ஏமாற்றத்தையும் நினைத்து நீ கவலைப்படவே வேண்டாம். எல்லா சமயங்களிலும் உன்னை காப்பாற்ற உன் தாய் நான் வந்து நிற்பேன். உன்னை தூக்கி எறிந்த மனிதர்களை நினைத்து நீ கலங்க வேண்டாம் என் செல்லமே. என் செல்லமே, உன்னை தூக்கிவிட உன் தாய் நான் இருக்கிறேன். யாருமே இல்லாமல் தனியாய் நிர்கதியாய் நான் நிற்கிறேனே, எனக்கு யாராலும் உதவ முடியாமல் இப்படி தனியாய் நிற்கிறேன் என வருத்தப்பட்டதால் தான் உனக்கு துணையாய் நான் இந்த நபரை இந்த தேதியில் உன்னை தேடி அனுப்பி வைக்கப் போகிறேன். நீ வருத்தப்படும்படி எந்த நிகழ்வும் உன் வாழ்வில் இருக்காது என் செல்லமே. எந்த மனிதராக இருந்தாலும் நீ முதன் முதலில் அவர்களிடம் எப்படி பேசி பழகினாயோ, சிரித்த முகத்தோடு அவர்களை எப்படி இன்புற வரவேற்றாயோ, அதே அன்பையும் அதே முக்கியத்துவத்தையும் அவர்களிடம் கடைசி வரை கொடுத்து பழகு. அப்படி இல்லை எனில் எந்த மனிதராக இருந்தாலும் அவர்களிடம் பழகாமல் இருந்து விடுவதே சிறப்பானது தானே. தேவைக்கேற்ப மாறக்கூடிய மனம் உன்னிடம் வேண்டுமானால் இருக்கலாம். ஆனால் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய தைரியமான திடமான மனசு அவருக்கு இருக்காது அல்லவா? எல்லா மனிதர்களையும் எல்லா சமயங்களிலும் ஒரே மாதிரி நினைக்க பழகு. எத்தனை பேர் கூடி வந்து உன் வழியை அடைத்தாலும் அத்தனை பேரும் வியக்கும்படியாக உன் அம்மா உனக்கான நல்வழிகளை காட்டி உன்னை உயர்த்தி பிடிப்பேன். இத்தனை நாட்கள் நான் வரும் உண்மையை சொல்லி இருந்தேன். அதை நீ உணர்ந்து கொண்டாயா என எனக்கு தெரியவில்லை. கஷ்டமும் நஷ்டமும் துன்பமும் இன்பமும் உன் வாழ்வில் வந்து கொண்டுதான் இருக்க வேண்டும். இப்போது உன் வாழ்வில் மாறி மாறி வரதான் போகிறது. ஆனால் இனி வரும் காலங்களில் கஷ்டம் வரும் மடங்கு என்றால் சந்தோஷம் பத்து மடங்கு உன்னை தேடி வரும்படி நான் செய்வேன். உன் வாழ்க்கையை நினைத்து நீ பயம் கொள்ள வேண்டாம் என் தங்கமே. வயல்காட்டில் எப்போதும் நீ என்ன போடுகிறாயோ அது விளைச்சலுக்காக தகுந்த காலம் வரும் வரை காத்திருக்க வேண்டும். ஆனால் உன் வாழ்வில் அப்படி நீ காலத்திற்காகவும் காத்திருக்க வேண்டாம். வாழ்வில் நடக்கக்கூடிய விஷயங்களையும் அன்றாட நிகழக்கூடிய நிகழ்வுகளையும் சந்தோஷமாக எதிர்கொண்டு நிம்மதியாக இருப்பதை அனுபவித்து ரசித்து வாழ பழகு. உன் தாய் உனக்கு துணையாய் இருக்கும்போது வேறு யாருடைய துணையோ தயவோ உனக்கு எதிர்பார்க்க வேண்டாம் என் தங்கமே. நீ கொண்டாடக்கூடிய ஒரு பொருளை தூக்கி எறியக்கூடிய உனது வழக்கமாக இருக்கலாம். இதற்கு இங்கு யாருமே விதிவிலக்கு கிடையாது. அப்படி ஒரு நிலை வந்தால் உனக்கு பிடித்ததையே நீ வெறுக்கக்கூடிய சூழ்நிலை வந்தாலும் அதை சந்தோஷமாக எதிர்கொள்ள தயாராகு. என்ன அம்மா இப்படி சொல்கிறேன் என யோசிக்கிறாயா?
என் செல்லமே, நான் சொல்வது உனக்கு எளிதுதான். ஆனால் அதை நீ எதிர்கொள்ளக்கூடிய தைரியமும் துணிவும் உனக்குத்தானே வேண்டும். நான் எதற்காக இதை சொன்னேன் என்றால், வாழ்க்கை எப்பொழுதும் விரும்பக்கூடிய விஷயங்களை தான் வெறுக்க வைக்கும். நீ பிடிவாதமாக காத்திருந்தாயோ, எதையே வேண்டாம் என்று வெறுத்து நீ சொல்லக்கூடிய அளவில் உன் வாயாலேயே வார்த்தைகளை வர வைக்கக்கூடியதுதான் இந்த காலம். அற்புதம். அதற்காக நீ வருந்த வேண்டாம். என் செல்லமே, பொறுமையாக இரு. உனக்காக எழுதப்பட்டது, உனக்காக நீ ஆசைப்பட்டது, உனக்கு கிடைக்க வேண்டியது சரியான சமயத்தில் நிச்சயம் உன்னை வந்து சேரும். ஏனெனில் உன் வாழ்க்கையை எழுதியது மிக சிறப்பான எழுத்தாளர் உன் தாய் அல்லவா? எதிர்பார்த்த எல்லா விஷயங்களும் உன் வாழ்வில் நடக்கும்படி நான் செய்வேன். தேவையில்லாமல் எதை நினைத்தும் நீ வருத்தப்பட வேண்டாம். இத்தனை நாட்கள் என் மீது அன்பு வைத்து பக்தியோடும் பாசத்தோடும் என்னை வணங்கியதன் பலனாக இனி வரும் காலமெல்லாம் உனக்கு பொற்காலமாக இருக்கப் போகிறது. உன் பிரார்த்தனைகள் ஒருபோதும் வீண் போகாது என் தங்கமே. உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்ட நான் இப்பொழுது அதை உனக்கு நிறைவேற்றி கொடுக்க போகிறேன். எதிரிகளை எல்லாம் வீழ்த்தி நீ வெற்றி பெற சந்தோஷமான வாழ்க்கையை வாழப்போகிறாய். நீ பட்ட கஷ்டங்களுக்கு இதே பலன் கிடைக்கப் போகிறது. எல்லாவற்றிலும் உன் வாழ்க்கையில் நீ செய்யக்கூடிய எல்லா செயல்களிலும் உன் கை ஓங்கி இருக்கும்படி நான் செய்ய போகிறேன். நிச்சயமாக நீ நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு உன் வாழ்க்கையை உயர்த்தப் போகிறேன். அத்தனையும் ஆறும், அத்தனையும் நான் மாற்றுவேன். நீ விரும்பக்கூடிய எல்லா விஷயங்களும் உன் வாழ்வில் உனக்கு கிடைக்கும்படி, எல்லா மங்களங்களும் உன் வாழ்வில் உண்டாகும்படியும் நான் செய்து காட்டுவேன். சகல செல்வங்களும் சகல ஐஸ்வர்யங்களும் உன்னிடம் வந்து சேரும் என் செல்லமே. இரக்கப்படுகிற நீயே ஏமாந்து போகிறாய் என வருத்தப்பட வேண்டாம். இரக்கப்படுபவன் ஒருபோதும் தாழ்ந்து போக மாட்டான். ஏமாற்றுபவர்களும் உன்னை ஏமாற்றி நன்றாக வாழ்ந்து கொண்டிருப்பவர்களும் வெற்றி பெற்றதாக நீ நினைக்க வேண்டாம். அவர்கள் கடைசி வரை இந்த வெற்றியை அனுபவித்து சாதனை படைக்க முடியாது என் செல்லமே. இன்று ஏமாற்றப்பட்ட நீ மிக விரைவில் உயர்வான நிலையை அடைவாய். இப்போது யார் ஏமாற்றிக் கொண்டு சந்தோஷம் வாழ்க்கையை வாழ்கிறார்களோ அவர்கள் விரைவில் சரிவை சந்திக்கத்தான் போகிறார்கள். அத்தனையும் உன் கண் முன்னால் நிகழப்போகிறது. நான் எவ்வளவு துன்பங்களை தான் தாங்குவேன் தாயே என நீ என்னிடம் வருத்தப்பட்டாய்தானே? இதோ நீ வருத்தப்பட்டு வேண்டியதற்கு என்னுடன் பிரார்த்தனைகளை கேட்டதற்கும் பலனாக மிக பெரிய பொக்கிஷமும் உன் வாழ்க்கை துணையும் உனக்கு கிடைக்கப் போகிறது. உன் ஆசைகள் எல்லாம் கனவாய் போகாமல் பல மடங்காய் உனக்கான நினைவுகளை நிறைவேற்றி தரப்போகிறேன். என் பரிபூரண அருள் உனக்கு எப்போதும் உண்டு. இனி உன் வாழ்வில் நல்லதே நடக்கும்படி நான் திருப்பங்களை மாற்றங்களையும் நான் உண்டாக்கியே தீருவேன். நல்லதே நினை, உன் வாழ்வில் எப்பொழுதும் நல்லது மட்டுமே நடக்கும். என் அன்பு குழந்தையே, இனி எதற்காகவும் கலங்க வேண்டாம். எதை நினைத்தும் வருந்த வேண்டாம். நான் உன்னோடுதான் இருக்கிறேன். நான் உனக்காகவே இருக்கிறேன். நான் எப்பொழுதும் உன்னை கைவிட மாட்டேன்.
என் அன்பு குழந்தையே, இந்த நல்ல நாளில் நீ நீண்ட நாளாக என்னிடம் கேட்ட வேண்டுதலை உனக்கு வழங்குவதற்காகத்தான் உன் அன்னை இப்பொழுது உன்னை தேடி வந்திருக்கிறேன். என் தங்கமே, அப்படி நான் என்ன தரப்போகிறேன் என்று யோசிக்காமல் இந்த பதிவினை நீ முழுமையாக கேள் தங்கமே. எல்லாம் நீ மனம் மகிழக்கூடிய செய்தியை தான் உன் அன்னை உனக்காக நான் கொண்டு வந்திருக்கிறேன். எதிர்பாராத மகிழ்ச்சி ஒன்று என் குழந்தைக்கு காத்து கொண்டிருக்கிறது என்பதை சொல்வதற்காக உன் அன்னை இப்பொழுது உன்னை தேடி வந்திருக்கிறேன். என் குழந்தையே, யார் வேண்டும் என்று, யார் உன்னை தேடி மனம் திரும்ப வேண்டும் என்று நீ இந்த அன்னையிடம் வேண்டுதல் வைத்தாயோ அவர் இன்று மனம் மாறி உன்னை தேடி வர காத்திருக்கின்றார். இது என் குழந்தைக்கு உனக்கு தெரிவிக்கதான் உன் வராகி அன்னை நான் வந்திருக்கிறேன். என் குழந்தையே, நீ அவர் மேல் உன் உயிரை அல்லவா வைத்திருக்கின்றாய். அவர் மேல் அதிக அன்பை கொட்டி வைத்திருப்பதினால்தான் அவர்களுடைய பிரிவு உன்னால் ஏற்றுக்கொள்ள முடிவதில்லை. அழுது உருண்டு புரண்டு நீ என்னிடம் வந்து அழுதாய். என் கண்ணே என்று உன்னுடைய அத்தனை கஷ்டங்களுக்கும் விடிவு காலம் பிறக்கப் போகின்றது. இனி உன் வாழ்க்கை அவரோடு சேர்ந்து சந்தோஷமாக இருக்க போகின்றது. உன்னுடைய அன்பு அவர் புரிந்து கொண்டு விட்டார் என்பதை தான் அம்மா உனக்கு தெரிவிக்கிறேன். என் குழந்தையே, நீ இந்த அம்மாவிடம் வந்து வேண்டுதல் வைக்கும் போது கண்ணீர் விட்ட போதும் இந்த அம்மா மனம் மிகவும் வேதனையுற்றது. என் குழந்தை மனவேதனையில் இருப்பதை அறிந்த நான் உன்னுடைய இந்த வாழ்க்கையை சரி செய்ய கிளம்பிவிட்டேன். நான் அவருக்கு பல வழிகளில் உன்னுடைய மனதினை என்னவென்று தெரிவிக்க முயற்சி செய்து பார்த்தேன். சில காலம் அதற்காக அவர் எடுத்துக்கொண்டார். இன்றோ அவர் உன்னுடைய அன்பை முழுவதுமாக புரிந்து கொண்டு விட்டார். நான் அவரது கனவில் சென்று பலர் மூலமாக உனக்கு வேண்டிய உன் உறவிடம் உன்னை பற்றி, உன்னுடைய அன்பை பற்றி நான் எடுத்துரைத்தேன். இந்த வராகி வாக்கினில் நம்பிக்கை இல்லை என்றால் அவர் உன்னோடு சேர்ந்த பிறகு நீ அவரிடமே கேள், எப்படி மனம் மாறினீர்கள் என்று, யார் உங்களிடம் அறிவுரை கூறினார்கள் என்று. என் அன்பு குழந்தைக்கு நினைத்த வாழ்க்கையை நல்லபடியாக அமைத்து தர வேண்டும் என்பதற்காக
நானே வந்து அவரிடம் உன்னை பற்றி நல்லபடியாக எடுத்து சொல்லி உன்னுடைய அன்பை நீ அவர் மீது கொண்ட உயிரான அன்பையும் அவரிடம் சொல்லி புரிய வைத்தேன் என்று அப்பொழுது நீ தெரிந்து கொள்வாய். என் தங்கமே, அவர் உன்னை தேடி வரும் வேளை நீ இனி எப்பொழுதும் சந்தோஷமான முகத்தோடு அவரிடம் இருக்க வேண்டும். உனக்கு இருக்கின்ற கோபங்களை எல்லாம் நீ அவர் மேல் திணித்து விடக் கூடாது. ஏன் என்னை விட்டு சென்றீர்கள், ஏன் என்னை மறந்தீர்கள் என்றெல்லாம் கேள்விகளை எழுப்பி தேவையில்லாமல் அவர் மனதை மேலும் மேலும் ரணமாக்கி கொண்டு மீண்டும் மீண்டும் கோபத்தை தூண்டிவிட்டு விடாதே. அவர் அனைத்தையும் மறந்து மன சந்தோஷத்தோடு தான் உன்னை தேடி வருகின்றார். நீ மீண்டும் மீண்டும் நடந்து முடிந்ததை பற்றி பேசிக்கொண்டே இருந்தால் அவருக்கு இன்னும் மன அழுத்தம்தான் ஏற்படுமே தவிர இருக்கின்ற பாசத்தையும் கெடுத்து விடாதே. என் அன்பு குழந்தை, நடந்ததை எல்லாம் நடந்ததாகவே இருக்கட்டும். எத்தனை மனஸ்தாபங்கள் உங்களுக்குள் இருந்தாலும், எத்தனை கோபதாபங்கள் இருந்தாலும் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு இனி புதியதொரு வாழ்க்கையை நல்லபடியாக நீங்கள் இருவரும் தொடங்க வேண்டும். உங்களுடைய வாழ்க்கையில் இனி சண்டை சச்சரவுகள் என்பதே இருக்கக்கூடாது என்று வராகி அம்மாவிற்கு சத்தியம் செய்து கொடுத்துவிட்டு நல்ல வாழ்க்கையை இனிமையாக தொடங்குங்கள். உன் தாயானவள் நிச்சயமாக அனைத்தையும் பார்த்து கொண்டுதான் இருப்பேன். இனி உங்களுக்குள் வரும் சண்டைக்கு என் குழந்தை நீ காரணமாகிவிட்டால் நிச்சயமாக இந்த அம்மா உனக்கு உதவி செய்ய மாட்டேன் என்பதை நீ நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஒவ்வொருவருக்கும் பொறுமைக்கும் ஒரு எல்லை இருக்கிறது என்பதை இந்த முறை என் குழந்தை புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய கண்ணீருக்காக உன் வாழ்க்கையை மீண்டும் உன் கையில் காப்பாற்றி கொண்டு வந்து தந்திருக்கிறேன். நீ மீண்டும் அதே தவறை செய்து பழைய நிலைக்கு திரும்பி விடாதே. அம்மாவின் பேச்சை கேட்டு நல்லபடியாக வாழ கற்றுக்கொள். உன் மீது தவறு இல்லை என்றாலும் பரவாயில்லை, நீ இறங்கி வந்து அவரிடம் மன்னிப்பு கேட்டு நல்வாழ்க்கையை ஆரம்பிக்க வேண்டும். உன் உயிரான உறவிடம் நீ மன்னிப்பு கேட்பதால் அங்கே ஒன்றும் குறைந்து போவதில்லை. அவர் உன் உயிர்தானே. என் உயிர் அவர் என்னிடம் வர வேண்டும் என்றெல்லாம் நினைக்கின்றாய். நீ அவரிடம் மன்னிப்பு கேட்க மட்டும் ஏன் உன் தன்மானம் இடம் கொடுக்காமல் போய்விடுகின்றதா என்ன? என் குழந்தையே, நீ நிச்சயமாக மன்னிப்பு கேட்க வேண்டும். நல்லபடியாக பழைய நிலைக்கு அவர் மனம் மாற உன்னுடைய மன்னிப்பு பேருதவியை செய்யும் என்பதை மறந்து விடாதே. என் குழந்தையே, நிச்சயமாக சந்தோஷமாக இனி வாழ்க்கையை நடத்துவார். உன் வராகி அம்மா உனக்கு வாக்கு தருகிறேன். எதற்கெடுத்தாலும் அழுதும் கூட உன்னோடு இருப்பவர்களுக்கு உன் மீது கோபத்தை ஏற்படுத்த வாய்ப்பு உண்டு.
என்ன சொன்னாலும் அழுகை மட்டும்தான் வருகின்றதே என்று கோபம் நிச்சயமாக வரும். நீ எதற்கெடுத்தாலும் அழாதே. உன் மனதில் தோன்றிய விஷயங்களை அவரோடு பகிர்ந்து கொள். அழுவதினால் கோபம்தான் அங்கு தேவையில்லாத சண்டைகளை ஏற்படுத்திவிடும். ஆனால் உன் பிரச்சனைகள் அங்கே முடிய போவது இல்லை. நீ அழுவதினால் அங்கே ஒன்றும் நடந்துவிடப் போவது இல்லை. என் குழந்தையே, நீ உனக்கு அழுகை வந்தால் தனியாக சென்று உன் மன ஆறுதலுக்காக வேண்டுமானால் அழுது கொள்ளலாம். ஆனால் உன் உயிரான அந்த உறவின் முன்னே நிச்சயமாக நீ கண்ணீர் சிந்தாதே. அவருக்கு கோபம் எப்படி வரும் என்றால், இவர் அழுதால் நம்மால் தாங்கிக் கொள்ள முடியாது என்று தெரிந்தும் நம் முன்னால் அழுகிறார் என்றால் நம்மை காயப்படுத்துவதற்காகத்தானே என்று எண்ணி நிச்சயமாக உன்மேல் கோபம் மட்டுமே வரும். இந்த வராகி அம்மா எப்பொழுதும் சொன்னதை உன் மனதில் என்றைக்கும் நினைவில் வைத்துக்கொள் என் தங்கமே. நான் சொல்வதையெல்லாம் நீ நினைவில் வைத்துக் கொள்ள நிச்சயமாக இது உன் வாழ்வில் நடந்தே தீரும். உன் வராகி அம்மாவின் சத்திய வாக்கு. நீ அழுது கொண்டே இருந்தது போதும் தங்கமே. உன்னுடைய வாழ்க்கையை வாழ்வதற்கு நீ தயாராகிக் கொள். நான் உன்னோடுதான் இருக்கிறேன். உனக்காக அனைத்தையும் நான் நல்லபடியாக செய்து கொடுப்பேன் என்ற நம்பிக்கையோடு இனி வரும் காலங்களில் உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழத் தொடங்கு. அவர்கள் உன்னை தேடி நிச்சயமாக வருவார்கள். அப்படி வரும்பொழுது நீ அவர்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும் மனதார. ஆனால் என் அன்பு குழந்தைக்கு ஒரு குழப்பம் மனதில் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. தாயே, அவர்கள் என்னை முன்பமே ஏமாற்றி சென்றவர்கள் ஆயிற்றே, அவர்களை எப்படி நான் மீண்டும் அவர்களை சேர்த்து கொள்வது? அவர்களை நான் சேர்த்து கொண்டால் மீண்டும் அவர்கள் எனக்கு அந்த துரோகத்தை செய்ய மாட்டார்களா என நீ சிந்திக்காதே. என் தங்கமே, உனக்கு ஒரு விஷயத்தை நான் கொடுக்கிறேன் என்றால் அதை அலசி ஆராய்ந்து விட்டுதான் உனக்கு நான் கொடுக்கின்றேன். ஒரு முறை உன்னை விட்டு சென்ற உறவு உனக்கு தவறாக இருந்ததால் தான் அது உன்னை விட்டு சென்றது. ஆனால் இப்பொழுது திருந்தி சரியாக வந்திருப்பதால் தான் மீண்டும் அதை உன் வாழ்க்கையில் நான் அனுமதித்திருக்கிறேன் என்பதை புரிந்து கொள். எப்பொழுதும் உனக்கு நல்லது எது என்பதை ஆராய்ந்துதான் உன் தாயானவள் அதை உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். என் அன்பு குழந்தையே, அதனால் எந்த ஒரு குழப்பமும் உனக்கு வேண்டாம். எந்த ஒரு மன வருத்தமும் உனக்கு வேண்டாம். உன்னுடைய வாழ்க்கையை நீ சந்தோஷமாக வாழ தயாராக இருந்து கொள் என் தங்கமே. உன்னுடைய வாழ்க்கையில் இனி வசந்த காலம்தான். இனி வரும் நாட்களில் எல்லாம் உனக்கான சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் நீ மனநிறைவோடு அனுபவிக்கப் போகிறாய். என் தங்கமே, ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலும் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையிலும் உன் வீட்டில் இருக்கும் தெய்வங்களுக்கு நீ பூஜை செய்ய தவறி விடாதே. என் தங்கமே, நீ பூஜை செய்தாலும் செய்யாவிட்டாலும் உனக்கான நன்மைகளை அவர்கள் செய்து கொண்டுதான் இருப்பார்கள். ஆனால் நீ அதை அப்படியே விட்டுவிடக் கூடாது.
உனக்குள் இருக்கும் கவலைகள் போக்குவதற்காகவாவது உன் பூஜை அறையை நீ சுத்தமாக வைத்திருக்க.
என் அன்பு குழந்தைக்கு இந்த சக்தி பிரித்யங்கராவின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுவதுமாக கிடைக்கும். ஓம் ஸ்ரீ பிரித்யங்கரா தேவியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ பிரித்யங்கரா தேவியே போற்றி போற்றி.